இப்போ பார்க்குற இந்த வெந்தயத்தை மட்டும் இப்படி பயன்படுத்துங்க. ஆண்களுக்கு உடல் உறவில் நீண்ட நேரத்திற்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்பது கிடைக்கும். விந்து நல்லா கட்டியாகி தாம்பத்தியத்தில் விந்தே சீக்கிரம் வராதுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்காங்க. இதில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே ஊற வச்சிருங்க. அதுக்கு பிறகு காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல இந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு மறுபடியும் அதில் தண்ணியை ஊற்றி அப்படியே வச்சிருங்க. பகல் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் தூங்குவதற்கு முன்னாடி இதை சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த தண்ணீரை மாற்றி மாற்றி நீங்கள் குடிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வெந்தயத்தை நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சரி, அல்லது இதை அரைச்சி தோசை மாவோடு கலந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அது உங்கள் விருப்பம்தான். ஆனால் இப்படி சாப்பிட்றதுனால நம்மளுடைய தாம்பத்தியத்தினுடைய நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருக்குங்க. நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை, அதாவது வெப்பத்தை எல்லாமே குறைச்சிடும். சர்க்கரை வியாதி பிரச்சனையை நூறு பர்சன்ட் முழுமையாக குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெந்தயத்தில் தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. அற்புதமான நன்மைகள் கொண்டது.